வாருங்கள் மோகன் சகோ வணக்கம். மோகன் சகோ நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. தூக்கம் வருதுப்பா. உடம்ப நல்லபடியா பார்த்துக்கோங்க நீங்க. ஆமாடி தங்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா அக்கா? நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே தங்க பிள்ளை. யாமிருக்க பையன் பயமேன் தங்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி. உடம்பு பரவாயில்லையா உங்களுக்கு? நல்லா இருக்குடி சாமி. உன் பேர் சொல்லு தங்க பிள்ளை. ஃபியூச்சர் பைலட் அவர்களே இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வளம் வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயண. அருமை ராஜாமா. உம் எல்லாம் சரிதான் நாகராஜன். கல்யாணம் பண்ணதான் தப்பு. ஐயோ ராஜாமாவே நான் கல்யாணம் பண்ணலையேன்னு புள்ள கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்க என்னடா எல்லாம் சரிதான் கல்யாணம் பண்ணதான் தப்புன்னு நீங்க சொல்றீங்க. அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சையா தான் தெரியும். அந்த கரையில போய் பார்த்தா தானே தெரியும் அது பச்சையா இருக்கா அது காஞ்சு போய் கிடக்கான்னு. நீங்க வேற என்ன. இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். வாருங்கள். வணக்கம் வணக்கம் மாதேஷ்மா வாருங்கள். வணக்கம் வணக்கம். நிறைய கமெண்ட் பண்றது இல்லை சாட்சி வீடியோக்கு. ஆமாம்மா நிறைய பேர் கமெண்ட் பண்றதே இல்லை நிறைய பேர். என் பெயர் விக்னேஷ். வாருங்க சகோ. ஓ உங்களோட பேர் விக்னேஷ். விக்கி தங்கம் சூப்பர் தங்கம் விக்கிமா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பேர் விக்கி. கேஆர்சிமா எனக்கு விக்கி விக்கிங்கிற பேர் ஏன் பிடிக்கும் அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டா சொல்லிடணும் சரியா? கரெக்டா சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு ஹார்ட் கொடுப்பேன். யாதவரை யாமிக்கு என்ன வாங்க. நான் நலம் நீங்க நலமா? சாப்பிட்டாச்சா கோமதிமா சொல்லியிருக்காங்க. விக்கிமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரியா நீங்க? சூப்பர் சூப்பர், அருமை அருமை. பைலட்மா வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சா நலமா நீங்க? எனக்கு கன்னியாகுமரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அவங்களோட பேச்சு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது பாலாண்ணா நான் வேணா நான் வேணா சொல்லலை, கடவுள் எனக்கு எழுதுன எழுதலை போல. கடவுள் எனக்கு எழுதலை போல. ஓகே ஓகே ஓகே. அப்பெல்லாம் இல்லை சாமி, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதான் நடக்கும் கண்டிப்பா. ஹாய் கோமதிமா வாங்க வாங்க சொல்லியிருக்காங்க. நான் நலம் நீங்க நலமா கோமதிமா அப்படின்னு பைலட் மா கேட்டிருக்காங்க. கோமதி சகோதரி வணக்கம் நலமா கேஸ்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் மணப்பாறை வாருங்க சின்னத்திரேனா வணக்கம். ஹாய் மணப்பாறை அவள் என்றால் அழகு, என் வாழ்வில் என்றும் அவள் மட்டுமே அழகு, அதை ரசிக்க இன்று முதல் நீயும் அழகு, சரி நீயும் பழகு, ஏன் தெரியுமா அது ஒரு அழகிய உலகு என்பதால். How is it? சரி சரி சின்னத்திரேனா நல்லா பைலட் மா சொல்லியிருக்காங்க. கோமதி சிஸ்டர் ஹாய். ஓகே அக்கா பரவாயில்லக்கா. ஓகே அக்கா பரவாயில்லக்கா. சாரிடி தங்க பிள்ளை, நீ எப்படி இருக்க? உன்னோட வேலையெல்லாம் எப்படி போகுது? ஆஹ் தப்பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா? பேர் கூட மறந்து போயிட்டேன், ரொம்ப நாள் ஆச்சு, பேர் மறந்து போயிட்டேன் பாப்பா. வேலையெல்லாம் நல்லா போகுது? அம்மாவெல்லாம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கா? ஆ சின்னதிரை சோகா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கோமதி சிஸ்டர் நலமா கேட்டிருக்காங்க. கோமதி சாரி கேஎஸ்சி என்ன நலம், நீங்க நலமா சாப்பிட்டா சொல்லியிருக்காங்க. கோமதி சிஸ்டர் நலம் நலமறி ஆவல் சொல்லியிருக்காங்க. ஆஹ் மிக்கிமா இருக்கும் நாகராஜன் முயற்சி செய்ய முயற்சி செய், காதல் ஒரு முறைதான், கடந்து வா, அங்கேயே நிற்காத. சூப்பர் பாலானா, மாஸ் பாலானா. நீங்க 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 லேட்டா கோமதி அக்கா விஷ் பண்ணீங்க எனக்கு டுடே பர்த்டே எனக்கு. சரிம்மா சரிம்மா.
அப்பா கேஜி மாதேஷ் ஸ்டைலர் தருமபுரி சகோ கே கேஎஸ்மா கொடுத்துருக்காங்க. கே சாரி கோமதி சிஸ்டர் சௌக்கியமாக கேட்டிருக்காங்க. யாமே இருக்க பயம் வேணா வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சா? நலம் கோமதி சகோதரி சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டாச்சா? கோமதி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா நீங்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா, கவலைப்படாதீங்கம்மா நீங்கள். அச்சோ சேரடி தங்க பிள்ளை. கேசிமா எழுதினீங்களா இல்லையா? படிக்க முடியலம்மா என்னால், நிறைய வந்துட்டு. சரி கிளம்பிடலாமா? ஆ கமெண்ட் வந்து ஓடிட்டு குடு குடு குடுன்னு. ஓகேம்மா. யாது முறை யாரும் சகோ அப்படின்னு முகமது தம்பி கூப்பிட்டுருக்காப்புல. ஹாய் மணப்பாறை, நான் என்ற போது இனிக்கவில்லை, நாம் என்ற போது தான் இனித்தது, அதான் இன்று என்னை அளவோடு இணைத்தது காதல் வானில். அருமை சின்னத்துறையனா கே எஸ் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கோமை சகோ இனிய இனிய இரவு வணக்கம். முருகன் சகோ கோமை சிஸ்டர் நான் சாப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்திருக்காங்க பாலானா சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா ஓகேம்மா. ஹாய்மா வாங்க சூர்யாமா வணக்கம். அருமையான பேச்சு, சூப்பர் பேச்சு, அற்புதமான பேச்சு, மிக்க சந்தோஷம் சாமி, சிரிப்பு சூப்பர், மிக்க சந்தோஷம் விக்கிமா. விக்கிமா விக்கிங்கிற பேர் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். என்னோட என்னோட லைஃப்ல வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பேர் அந்த பேர், விக்கிங்கிற பேர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பேர். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். கேஆர்சிமா எனக்கு விக்கிங்கிற பேர் பிடிக்கும்ல, அதுக்கான ரீசன் கண்டிப்பாக போய் எழுதுறீங்க. சொல்லியிருக்கல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு கேட்குறேன். இப்போ தாமா வந்தேன், வேலையை முடிஞ்சு நான் நம்ம வீட்டில் என்னம்மா சாப்பிட்டீங்க? சாப்பிட்டே தங்கப்பிள்ள. நான் என்ன என்ன சாப்பிட்டேன்? இட்லி, பரோட்டா.